ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நாமினேஷன் முடிவுகள் வந்துருச்சு அப்படின்ற ப்ரொமோ தான். ஸோ இது வந்து ப்ரொமோ த்ரீயாக வருதா இல்லை எப்படி அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்புறம் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஸ்வாப் டாஸ்க் நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஷார்ட்டாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season nine தமிழில் நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறேன்ற பேரில் பிக் பாஸ் நல்லா தான் பண்ணுறாப்புல. ஆனால் கண்டஸ்டன்ஸ் தான் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பைத்தியமாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லிட்டு இருக்கோம். அதுலேயும் இந்த நாமினேஷன் ப்ரொமோலையும் வந்து பார்த்தீங்கன்னா கலையரசனை விட்டாங்க. அட பாவிகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவனை தொக்கா மாட்ட வச்சிருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஆனால் இந்த நாமினேஷன்ஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஒரு ஸ்வாப் டாஸ்க் நடக்க போகுது. ஸோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ரொம்ப சிம்பிளுங்க. பிக் பாஸ் ஹவுஸ்லேருந்து மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. சூப்பர் டிலக்ஸ்லேருந்து மூணு பேர் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஒரு காட்சி அங்கே ப்ளே பண்ணப்படும், மியூட் செய்யப்படும். அந்த காட்சிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நடிச்சு காட்டணும். ஓகே, ஸோ எப்படி நடிக்கணும் அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வருது அப்படின்னா இந்த சைடில் இருந்து கரெக்டாக அந்த டப்பிங் வாட்ச் மேட்ச் பண்ணி இவங்க வந்து பேசிடணும். யார் அதில் ஆப்டாக வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு ஜட்ஜஸ் வந்து பிக் பாஸ்லையும் சூப்பர் டிலக்ஸ்லையும் ஒரு ஒருத்தர் ஜட்ஜ். ஓகே, அவங்க வந்து வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. இப்போ இதில் என்ன ட்விஸ்ட் அப்படின்னா சூப்பர் டீலக்ஸ் இந்த விஷயத்தில் ஜெயிச்சிட்டாங்க இந்த போட்டியில் அப்படின்னா நோ ஸ்வாப். பிக் பாஸ் ஜெயிச்சா மட்டும்தான் ஸ்வாப். ஓகே, அதுலேயும் என்ன மாதிரி ஸ்வாப் பார்த்தீங்கன்னா இப்போ பிக் பாஸ் வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேர் நீங்கள் வந்து சூப்பர் டீலக்ஸ்லேருந்து இங்கே வந்துடணும். மூன்று பேர் பிக் பாஸ் வீட்டிலேருந்து சூப்பர் டீலக்ஸ் போகணும். ஸோ ஆக மொத்தம் இன்னொருத்தவங்க யாருன்னு தெரில. ஸோ நம்ம பார்த்த வரைக்கும் பாரு, திவாகர் சூப்பர் டீலக்ஸ்க்கு போயிட்டாங்க. இன்னொருத்தவங்க யார் போனாங்க அப்படிங்கிறது நமக்கு இன்னும் விசிபிளாக தெரியல. ஸோ அது வந்தோடனே நம்ம வந்து பார்க்கலாம். ஆனால் தரமான டாஸ்க்கு. அதனால தான் பார்வதி, நம்ம இவர் பேர் என்ன திவாகர், இந்த ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. Because இது வந்து நடிக்கிற டாஸ்க் அப்படின்ற மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணி பின்னிருப்பார் நினைக்கிற மனுஷன். ஸோ பார்ப்போம். அதெல்லாம் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த நடிப்பு அரக்கனை பார்ப்பதற்கும் பார்வதி அவர்களுடைய மதுரை கிளி பார்வதியோட நடிப்பை பார்ப்பதற்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணுவோம். பட் கனி வந்தாங்களாங்கிறது தெரில. அவங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் வே வேற மாதிரி சர்ப்ரைஸான கனி வந்த மாதிரி தெரில. ஏன்னா ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி தான் வந்து உட்காந்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் யாருன்ட்டு. அது வந்து செம்ம இன்ட்ரீகிங்காக இருக்க போது இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ட்ரம்ப் கார்டாக இருக்க போகுது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, இப்போ நாமினேஷன்ஸ்க்கு வருவோம். ஸோ நாமினேஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருச்சு. அதில் சுபிக்ஷாவும் நம்ம வியானாவும் பார்வை சொல்கிறாங்க, என்ன ரொம்ப அடமெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல். அடுத்து நம்ம விக்ரமும் திவாகரும் கமருதீனை சொல்கிறாங்க. கமருதீன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஃபிசிக்கல் அட்டாக் பண்ணுறான், ஒரு மாதிரி திமிரா இருக்கான் அப்படின்ற மாதிரியான ஃபீல். கலை வந்து ரொம்ப சபரி வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கான் அப்படின்ற மாதிரிலாம் நடிச்சிட்டு இருக்கான். ஸோ கலை வந்து நம்ம சபரியை வந்து நாமினேட் பண்ணுறாரு. துஷார் வந்து திவாகரை நாமினேட் பண்ணுறாரு. அவர் வந்து அவருடைய இன்டென்ஷனில் இருக்கும்னு நினைக்கிறார் இந்த கேம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுகிறாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கலையரசன் மிஸ்ஸிங்கு, கியானா வினோத் மிஸ்ஸிங்கு, அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் மிஸ்ஸிங் ஆகுறாங்க. ஆனால் உள்ளே வந்ததில் நல்லா வெயிட்டான நம்ம ஜட்ஜ் பண்ணதில் எல்லாரும் வந்திருக்காங்க. பார்வ ஜட்ஜ் பண்ணோமா நம்ம வந்திருக்காங்க, திவாகர் ஜட்ஜ் பண்ணோமா வந்திருக்காரு, கமருதீன் ஜட்ஜ் பண்ணோமா வந்திருக்காரு, அரோரா வந்திருக்காங்க, எஃப்ஜே வந்திருக்காங்க, அப்சரா நான் ஜட்ஜ் பண்ணல பட் அப்சரா வந்துட்டாங்க, ரம்யா, சபரி, கெமி நான் ஜட்ஜ் பண்ணல, கெமி வந்திருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் நான் ஜட்ஜ் பண்ணாதது கெமியும் அப்சரா. அதுக்கு பதிலா நான் கலையை எதிர்பார்த்தேன், அவங்க வந்து மிஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கனி எதிர்பார்த்தேன், கனியும் மிஸ் ஆயிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் நாமினேஷன்ஸ்ல எனக்கு தெரிஞ்சு வந்திருக்குது. So Parvathi, Diwakar, Kamaruddin, Arora, F J, Apsara, Ramya, Sabari, Kemi. Okay, so இது வந்து எனக்கு தெரிஞ்சு பார்வதி, திவாகர் கண்டிப்பாக சேவ் ஆயிடுவாங்க, ஓரளவுக்கு ஓட்ஸ் இருக்கும் பார்க்க முடியுது. கமருதீன் டேஞ்சரில் தான் இருப்பாருன்னு தோணுது, ஆனால் ஓரளவுக்கு அவரும் வாங்கிடுவார் கமருதீன் பொறுத்த வரைக்கும். அரோரா அவரோட ஃபேன்ஸ் போட்டுருவாங்க. எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்கிறது மூணே மூணு பேர் தான். ஒன்று ரம்யா, இன்னொன்று வந்து கெமி, இன்னொன்று அப்சரா, இன்னொன்று எஃப்ஜே. நாலு பேர் வச்சுக்கலாம். நாலு பேர் டவுட். இந்த நாலு பேரில் யாருனாலும் வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Total of nine contestants from the Bigg Boss மொத்த ஹவுஸ்லேருந்து வந்திருக்காங்க. இதில் நாமினேஷன்ஸில் யாருக்கு விலக்கு அளிக்கப்பட்டது அப்படிங்கிறது தெரியல. மேபி கனி வந்து வாங்கியிருக்கலாம், சமையல்காரி சூப்பராக பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கனி வந்து நாமினேஷன் வந்து விலக்கு வாங்கியிருக்கலாம். அதாவது தப்பிச்சிருக்கலாம், ஃபிஃப்டி பர்சன்ட் தப்பிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதில் அவங்க தப்பிச்சிருக்கலாம். மேபி கானா வினோத் கூட தப்பிச்சிருக்கலாம். ஸோ அதனால தான் எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். Because அதில் ஒரு இது இருக்குல்ல, சூப்பர் டிலக்ஸ் பாருங்களா, நாமினேஷன்ஸில் கொஞ்சம் கம்மியாக பாதி பாதி நாமினேட் பண்ணணுன்ட்டு. ஸோ அந்த ஆங்கிளில் பார்க்கும்போது கனியும் கானா வினோத் எஸ்கேப் ஆயிருப்பாங்க. இந்த ஒம்பது பேர் உள்ளே வந்திருக்காங்க. இதை வெளியேறுவதற்கான ஹை பாசிபிலிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எனக்கு தெரிஞ்சு எஃப்ஜே, அப்சரா இந்த ரெண்டு பேர் தான் மேக்ஸிமம் போட்டி இருக்கும். ரம்யாக்குள்ளேயும் போட்டி இருக்கும். கெமி கூட ஓட்ஸ் வந்துரும் தான் எனக்கு தோணுது. ஸோ ஒரு எலிமினேஷன்ஸ் கன்ஃபார்மாக இருக்கும். அது யார் யார் யார்? அப்போ ரெண்டு பேர் ஏற்கனவே போயிட்டாங்க, பதினெட்டு பேர் தான் உள்ளே இருக்காங்க. அப்போ இன்னொருத்தவங்க போனால் பதினேழு பேர் தான். ஸோ ஹவுஸ் வந்து இன்னும் சூ சூப்பராக இருக்கும். இன்னும் ஒயில்டு கார்டு வர வேண்டியது இருக்குது, இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஸோ பொறுமையாக வெயிட் பண்ணி வேற லெவலில் செஞ்சு விடுவோம். ஓகே, அது வரைக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க.